மக்களுக்கு என்ன இப்ப ஒரு கேள்வி இருக்குதுன்னா, விஜய்க்கு இங்க பாதுகாப்பு இல்லையா? ஏன்னா வந்து போஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, தெரியல உங்களுக்கு?
ம் ஆமா ஆமா பாதுகாப்புக்குன்னு இல்லை ப்ரோ.
போலீஸ் எல்லாம் ஒப்படைச்சாங்க பதினோரு போலீஸ் கிட்ட. அதனால பாதுகாப்பு இல்லையா விஜய்க்குன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ நீங்க அவரு வெளில வரல வெளில வரலன்னு நீங்க சொல்றீங்க. எல்லாருமே அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க இடத்துல கூட்டி வச்சு பாத்துக்கிறது, வெள்ள நிவாரணம்லாம் வெளில வந்து கொடுக்காம அவர் வீட்லயே கொண்டு வந்து மக்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டின்னு வராங்க. இப்போ வெளில வந்தாருன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ் வந்தாங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது க்ரௌடை. ஸோ கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல க்ரௌட் ஓவராக சேர்ந்துச்சுன்னா அது ஒரு law and order இஷ்யூ ஆகிடும். ஸோ அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு போலீஸ் போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்கறது நல்லது தான். ஏன்னா அவர் ஒரு டாப் செலிபிரிட்டியாக இருக்காரு. ஸோ அவரோட இதுக்கும் லைஃபுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினால Y security கொடுத்துருக்காங்க. நானும் பார்த்தேன். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. மகளிருக்கு இலவசம், அது இது பஸ்ஸு இலவசம் எல்லாம் சொல்கிறீங்க. மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்கன்றீங்க.
ஆனா நிறைய பேர் என்ன கமெண்ட் வைக்கிறாங்கனாக்கா, ஆண்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை, அந்த ஒயின் ஷாப் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா கமெண்ட் சொல்றாங்க.
ஓப்பனாக சொல்லணும்னா ஆமாம், ஒயின் ஷாப் இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா ப்ரோ? இப்போ டிஎம்கே அவங்க வந்தோடனே நான் ஒயின் ஷாப் மூடுறேன்னு நானுங்க மூடலை, உண்மையாக அதுதான். ஏடிஎம்கேவும் இதே ஒரு இதுதான் சொல்லுவாங்க, நாங்களும் வந்தோடனே மதுக்கடையை மூடிடுவோம். அண்ணாமலையும் சொல்கிறாங்க மதுக்கடையே இருக்காது, சீமானு மதுக்கடைக்கு பதிலாக கள்ளுக்கடை கொண்டு வரேன். ஆனால் அவங்க மூட மாட்டாங்க ப்ரோ. ஏன்னா கவர்மெண்ட்டோட பாதியோட ரெவன்யூவே அங்கேருந்து தான் வருது. நம்மளை சொ நம்மளை க கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் மூடிடுவோம்னு சொல்லி வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி கொடுக்கணும் ப்ரோ.
Vijay மூடிடுவாரா?
நான் சொல்லட்டுமா, வேற இடத்துல இருந்து அவங்க ரெவன்யூ கொண்டு வந்தாங்கன்னா இதை தாராளமாக மூடலாம் ப்ரோ. வேற வேற சோர்சஸ் ஆஃப் ரெவன்யூஸ் அவங்க நிறைய கொண்டு வந்தாங்கன்னா, வேலை வாய்ப்புகள் இல்லைன்னா அந்த இது தொழில்துறையில நிறைய ரெவன்யூஸ் கொண்டு வந்தாங்கன்னா இதை தாராளமாக இழுத்து மூடிடலாம் ப்ரோ.
மக்கள் என்ன கேள்வி வைக்கிறாங்கனாக்கா, பிஜேபி இது மாதிரி போஸ்ட் கொடுத்து Vijay பார்த்தா கூட்டணியில் அமைக்கிறதுக்கோசம் பார்த்தா ஏற்பாடு நடந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க.
ப்ரோ நான் அதான் சொல்றேனே, கூட்டணி நான் அமுச்சிக்கிட்டாலும் நல்லதுதான். நல்லது பண்றாங்கன்னா நல்லது பண்றாங்கன்னா பி
எங்க எங்க பிஜேபி கூடியா Vijay அவர்கள்?
அதை அவர் கூட்டணி வைக்க மாட்டார் ப்ரோ. ஓப்பனாக சொல்றேன், கூட்டணி வைக்க மாட்டாரு. ஆனா அதான் சொல்றேனே, நார்மல் பொலிட்டிஷியனா அவர் திங்க் பண்ணிட்டாருன்னா வேஸ்ட்டு. தனித்து அவரும் ஒரு அவரோட யூனிக் மைண்ட்னஸை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது பண்றதா இருந்தா தனித்தே அவர் நின்று ஜெயிக்கலாம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
Okay sir.